So hi friends, welcome to our Rhiak Channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏற்கனவே பார்த்த ஜாப்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க டேட்டு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். என்ன ஜாப்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்க தாலுகா துறையில் பர்மனெண்ட் வேலை தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேற்கொண்டு twelfth, degree, diploma, I T I, B Tech, B E எது வேணால் படிச்சிருக்கலாம். வேக்கன்சி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே எட்டாயிரத்தி நூறு பேர் எடுக்க போகிறேன்னு போட்டிருக்காங்க. இது ஃபுல்லாகவே கேஸ்ட் வைஸில் பிரிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவை போய் பாருங்கள். சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எயிட்டி தௌசண்ட்லேருந்து fifty six thousand nine hundred வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறது ஆன்லைனில் பண்ணிட்டு தான் பண்ண முடியும், ஆஃப்லைனில் பண்ண முடியாது. இதுக்கான லாஸ்ட் டேட் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா முப்பத்தி ஒன்று ஏ ஜூலை இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ஃபீமேலுக்கு நோ ஃபீஸ். இன்னும் வேக்கன்சி இருக்கிறதுனால அவங்க வந்து அப்ளிகேஷன் டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டேட்டை நாம் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா இதான் எக்ஸ்டெண்ட் பண்ணதுக்கான notification. The commission has decide to extend the closing date. Closing டேட்டை அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, ஏன்னா இன்னும் வேக்கன்சி இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஆக்சுவலாக எப்போ போட்டாங்கன்னா thirty first July twenty four வரைக்கும் தான் லாஸ்ட் டேட்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்னொரு நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருந்தாங்க. அது எப்போனா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. இன்னுமுமே வேக்கன்சி இருக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக டேட் கொடுத்துருக்காங்க. பதினாறு எட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் பதினேழு எட்டு இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் கொடுத்த டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தேழு ஜூலை இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்க டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனே தான் இதுக்கும் வரும்னு போட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கான எக்ஸாமினேஷன் எப்போ நடக்கும்னா thirty September two thousand twenty four to fourteen November two thousand twenty four வரைக்கும் நடக்கலான்னு போட்டிருக்காங்க. இதுக்கான ஃபர்தர் அப்டேட்லாம் வந்து நம்ம வெப்சைட்டில் கொடுக்க கொடுத்துருக்காங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. இது மாதிரி வேலைவாய்ப்பு பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.